அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தீராத நோய்களை தீர்க்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செவ்வாய் விரதம் 3/12/2024 கார்த்திகை 18 செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை மாதம் வரும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது. நான் சொல்கிற முறைப்படி எளிமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் தீராத வியாதிகள், நாள்பட்ட வியாதிகள் முருகப்பெருமானின் கருணை பார்வையால் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும், ஆரோக்கியம் மேம்படும். இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனம் அற்புதமான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல ஆனந்த ஒளி அன்னசேவா சத்து மாவு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்மிடம் தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஐஸ்வர்யலட்சுமி மூலிகை 100 கிராமும், சத்து மாவு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் தன்வந்திரி மூலிகை 100 கிராமும் திருக்கார்த்திகை ஆஃபராக வழங்கப்படுகின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 3/12/2024 கார்த்திகை 18 செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்குங்கள். அல்லது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கலாம். விரதம் அப்படின்னா திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்க அன்று விரதத்தை தொடங்கும் போதே பூஜையில முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமானுடைய படம் அல்லது வேல் இருந்தா அதற்கு முன்பாக வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். அது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெயா இருக்கலாம், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றலாம். அவ்வாறு தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ என்று 11 முறை சொல்லி விரதத்தை தொடங்குங்கள். அன்று மாலை 5:30 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலை அல்லது முருகப்பெருமானுடைய வேல், அதற்கு தேன் அபிஷேகம் செய்யுங்கள். தேன் அபிஷேகம் செய்து தேனை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சிலை இல்லாதவங்க, வேல் இல்லாதவங்க தேன் நெய்வேத்தியம் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். ஓம் சரவண பவ நமக, ஓம் சரவண பவ நமக, ஓம் சரவண பவ நமக என்று 108 முறை சொல்ல வேண்டும். விரதத்தை காலை தொடங்கி மாலை பூஜை செய்து மிக எளிமையாக பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இந்த விரதத்தின் பலன் நோய் நொடி இல்லாத வாழ்வு, தீராத நோய்கள் தீரும் யோகம் அத்துணையும் ஏற்படும். நீங்க விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்பாக வீடு முழுவதும் தூப தீபம் காட்டிட்டு அந்த தேன் கொஞ்சம் எடுத்து நாக்கில் வச்சுட்டு விரதத்தை அதன் பிறகு முடித்துக் கொள்ளுங்கள். அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். இப்படி உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிபாடுகளையும் வழிகாட்டுதலையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு நாம 3 குழுக்களை தொடங்க போகிறோம். வாட்ஸ்அப் குழுக்கள்: தினமொரு மந்திரம் 2025, பணவசி பயிற்சி 2025, கல்வி வசி பயிற்சி 2025. இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. 3 குழுக்களுடைய முழு விவரத்தை தரேன். விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.